எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் நாவினன் போதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்தமெத்தாக வேலாயுதனார் சித்தி பற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதும் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றென்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருள்.